அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். இவரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது இவரை உங்களுடைய வாழ்விலிருந்து முற்றிலுமாக விலக்கி உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியை பெறும் அற்புதமான நேரமாக குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையானது அமைந்திருக்கிறது. அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அக்டோபர் 18ஆம் தேதி முதல் நவம்பர் 11ஆம் தேதி வரை அதிரடியான மாற்றங்களை குரு பகவான் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். 11ஆம் தேதிக்கு பிறகு வக்ரகதியில் திரும்பி பிறகு மீண்டும் டிசம்பர் மாதத்தில் பின்னோக்கி நகர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் அமருவாருங்க. மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பிறகு மீண்டும் ஜூன் மாதத்தின் துவக்கத்தில் முறையாக வலுவாக ஜென்மராசியில் சுப பார்வையை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அதற்கு பிறகு வலுவாக 6ஆம் இடத்தில் அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் நிச்சயமாக தவறவிடாமல் சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேளையில் 11ஆம் தேதியா 18ஆம் தேதியா என தேதிகளில் சில குழப்பங்கள் இருக்கலாம். தேதிகளில் குழப்பங்கள் இருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது குரு பகவானினுடைய சஞ்சார அமைப்பை இரண்டு முறைப்படி ஜோதிடத்தில் கணக்கிடுகிறார்கள். அதாவது திருக்கணித பஞ்சாங்கம முறைப்படியும் அதே போன்று வாக்கிய பஞ்சாகம முறைப்படியும் குருவினுடைய பெயர்ச்சியை கணக்கிடுகிறார்கள். எனவேதான் அதற்கு முன்னதாகவோ அல்லது பின்னதாகவோ ஒரு வாரம் இந்த தேதிகள் குறிப்பிடப்படுகிறது. எனவே தேதிகளை எண்ணி குழப்பமடைய வேண்டாம். உறுதியாகவே குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று ஒரு மாத காலம் மிக வலுவாக வலம் வருவார். அதற்கு பிறகு வக்ரகதியில் திரும்பி பிறகு மீண்டும் டிசம்பர் மாதத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் அமர்ந்து வக்ர நிவர்த்தி மார்ச் மாதத்தில் பெற்று ஜூன் மாதத்தில் மீண்டும் முறையாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலுவாக அமர்வாருங்க. எனவே இப்படி அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க. தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுக்கு குடும்ப அதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருவின் உச்சம் என்பது குடும்பஸ்தானத்தின் மீது அவரது சுப பார்வை பதியக்கூடிய இந்த வேளையில் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே திட்டவட்டமாக இந்த வேளையில் அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். குருவின் பார்வை 2, 10, 12 ஆகிய இடங்களில் கிடைப்பதால் தொழில் வளம் சிறப்பாக அமையும். குடும்பத்தில் பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயங்கள் அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேளை அமையப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சரியாக இந்த தருணத்தை நிச்சயமாக தவறவிடாமல் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் கும்பராசிக்காரர்களுக்கு அவிட்டம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் உச்சம் பெற்று ருணரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் திட்டமிட்டு அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமாக அமையும். சில நேரங்களில் அலைச்சலும் மறைமுக எதிர்ப்புகளும் ஏற்படலாம். ஆனால் அவற்றை திறன்பட கும்பராசிக்காரர்கள் கையாளுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். தடை நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் முழுமையாக உங்களது வாழ்க்கையை விட்டு விலக்குவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் செய்து முடிக்க முடியும். எதை செய்தாலும் யோசித்து அதனுடைய நன்மை தீமைகளை நன்கு அறிந்து செயல்படுவதால் கும்பராசிக்காரர்களுக்கு பல நெருக்கடிகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். அதற்காக பல விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வலுவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுப விரயங்கள் மிக பெரிய அளவில் ரெட்டிப்பு மகிழ்ச்சியை அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதே போன்று இந்த வேளையில் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக குரு பகவான் உச்சம் பெறுவதால் எதிர்பாராத பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் உறுதியாக நடைபெறும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய மறைமுகமான மற்றும் நேரடியான தொல்லைகளை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த தருணத்தில் பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கும். உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் அனைத்து வகையான பணிகளையும் செய்து முடிக்க முடியும். வெளிநாட்டில் சென்று பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய எண்ணம் எதுவாக இருந்தாலும் அது ஈடேறும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் கைகூடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. தொழில், வியாபாரம், வணிகம் சார்ந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் உறுதியாக கைகூடும். கூட்டு தொழிலாக இருக்கக்கூடிய தனிலை தனித்து துவங்கக்கூடிய மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தாய்வழி உறவு முறைகளில் ஆதரவு மிக பெரிய அளவில் வலுவாக கிடைப்பதால் புதிய தொழில் துவங்கக்கூடிய வேளையில் பணம் இல்லையே என்று சொல்லக்கூடிய வகையில் சூழ்நிலை ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிதி சார்ந்த விஷயங்கள் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைகிறது. பயணங்கள் அதிகரிக்கும். இந்த வேளையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய அதிரடியான திருப்பங்கள் மிகவும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் உறுதியாகவே இந்த வேளையில் அமையப் போகிறது. சதய நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பகவான் இத்தருணத்தில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மிக முக்கியமான புகழ்பெற்ற நபரின் அறிமுகம் கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக அற்புதமான வளர்ச்சி உங்களை தேடி வருகிறது. அண்ணன் தம்பிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறையும். போட்டி பொறாமைகள் இந்த தருணத்தில் விலகுவதால் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பொருளாதார நிலை மிகவும் சிறப்பாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக அமைய போகிறது. எந்த பணியை செய்தாலும் அதை திட்டமிட்டு செவ்வன செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய முழு திறமையும் வெளிச்சென வெளிக்கொணரும் அற்புதமான தருணமாக அமைவதோடு விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுவாக கிடைக்கிறது. அதே வேளையில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்று கேட்டால் நிச்சயமாக உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபராக இருப்பது உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்கள்தான். எனவே அவர்களின் உண்மையான நோக்கத்தையும் எண்ணத்தையும் கண்டறிந்து அவர்களை உங்களது வாழ்விலிருந்து விலக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. உங்களது எதிரிகளை கூட நீங்கள் கணிக்கலாம். அவர் எந்த நேரத்தில் எந்த சூழ்ச்சியை மேற்கொள்வார்கள், அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு எதிரியை கூட சிறப்பாக கையாள முடியும். ஆனால் உங்களுடன் இருக்கும் நபரை சரியான முறையில் கணிக்க இயலாததால் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபராக இருக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் அவரை கண்டறிந்து உங்களது வாழ்வில் இருந்து விலக்குவதால் நிறைந்த நன்மை கிடைக்கப் போகிறது. அதே வேளையில் உங்களுடன் இருக்கும் ஒரு நபர் மட்டும்தான் உங்களை அழிக்க துடிக்கும் நபரா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் உங்களை அழிக்க துடிக்கும் இன்னொரு நபர் நீங்கள்தான். ஏனென்றால் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான கற்பனையான சிந்தனைகள் தான் அது. எதிர்மறையான கற்பனையான சிந்தனைகளில் பல்வேறு வகையான பணிகளை நாம் மேற்கொள்ளாமலே அதில் தோல்வியை சந்தித்து விடுகிறோம். அது மட்டுமல்லாது பல விஷயங்களில் நாம் முயற்சி செய்யாமலே வலுவான சிறப்பான முன்னேற்றத்தை அடையாமல் தடையை சந்தித்து இந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் உங்களுடன் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களின் சூழ்ச்சியை தவிர்த்து முன்னேற்ற பாதையில் பயணித்துக் கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உங்களுடன் இருக்கக்கூடிய சாபமான சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய நபரை விலக்குவதால் நன்மை நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளில் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கிடைக்கும். யோகஸ்தானத்தில் குரு பகவான் மறைந்து உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக அபரிவிதமான மாற்றம் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் கட்டுக்குள் வரும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து மோதல் பிரிந்து செல்ல வேண்டிய சூழல் வரைக்கும் சென்ற நிலையில் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு மீண்டும் இணைந்து இல்வாழ்க்கை தொடங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் பிரிந்து செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்ட கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட இருக்கிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதோடு மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. வீண் அலைச்சல்கள், கவலைகள் இந்த தருணத்தில் குறையும். பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெருவாரியான தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுக்கிறார். மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய வேளையில் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. அவநம்பிக்கை நீங்கி முழுமையாக முற்றிலுமாக துடிப்புடன் செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக இந்த வேளையில் உண்டு. மனதிற்கு பிடித்த நல்ல வேலை அமைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் போன்றவை விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் அபரிவிதமாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் நன்கு கணித்து சிறப்பாக செயல்பட முடியும். நல்ல அபிவிருத்தி திட்டங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. புதிய தொழில் துவங்குதல், புதிய விற்பனை நிலையம் திறத்தல், புதிதாக பல பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்திலும் நல்ல வெற்றி வாய்ப்புகள் உண்டு. உங்களுடன் மிக புகழ்பெற்ற நிறுவனங்கள் ஒப்பந்தம் மேற்கொள்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி வலுவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய குருவிற்கே குருதான் ஆசானாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த வேளையில் சரியாக பயன்படுத்தி கொண்டால் வெளிநாடு சென்று கலைத்துறை சார்ந்த படைப்புகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வதோடு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் சந்தர்ப்பம் அற்புதமாக கைகூடும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். மனதில் ஏற்பட்ட பல்வேறு வகையான தவறான எண்ணங்கள், தவறான சிந்தனைகள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. என்றால் மாணவ மாணவியருக்கு ஆசிரியரின் ஒத்துழைப்பு சாதகமாக கிடைப்பதால் ஆசிரியரின் வழிகாட்டுதலால் சரியான பாதையை தேர்வு செய்து எதிர்கால நலனை சிறப்பானதாக நன்கு திட்டமிட்டு மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மாணவ மாணவியருக்கு வலுவாக கிடைக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் அபிவிருத்தி காணும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல யோகம் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வலுவாக கிடைக்கிறது. பழைய கடனை அடைத்து நிம்மதி பெறுவதோடு கால்நடை வளர்ப்பிலும் அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உறுதியாகவே பல்வேறு வகையில மருத்துவத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை, போக்குவரத்து துறை, கணினித்துறை, ரியல் எஸ்டேட் துறை, காவல்துறை உள்ளிட்ட பல துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக குரு உச்சம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் குரு உச்ச பயிற்சி துவங்கியவுடன் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கி வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். நிச்சயமாக